Coimbatore ஒண்டிபுதூர்லேருந்து பேசுகிறேங்க. இந்த சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம் இந்த டாகை நாங்கள் வளர்த்திட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது அழிஞ்சு வர லிஸ்ட்டில் அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டு நகர நாய்களை முக்கியமான ப்ரீடுங்க. இதை பற்றி வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது சிப்பிப்பாறை கன்னி அப்படிங்கிறது மேக்ஸிமம் யாருக்குமே தெரியாது. குறைந்தபட்சம் இந்த ஒரு வருட காலங்களாக தான் இந்த நாயை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு ப்ரீடு இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் தான் இதோட பர்பஸ் பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. நம்ம இனத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் இதை நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். நாய் வந்து அழியக்கூடிய தருவாயில் தான் இருக்குது. குணாதிசயம் பார்த்திங்கன்னா நல்லா பழகக்கூடிய நாய். அதாவது வேட்டைக்கு முக்கியமாக இது வந்து வில்லேஜில் வந்து வேட்டைக்கு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சிட்டிக்குள்ளே அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இந்த நாய்களை. ஏன்னா இதோட நாய் குணாதிசயம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம சாப்பிட்ற உணவுகள் மட்டுமே சாப்பிடும். நம்ம மிச்சம் வச்ச சாப்பாடு இந்த மாதிரி எதை போட்டாலும் சாப்பிடும். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு உணவும் கிடையாது. இந்த மாதிரி நான்வெஜ்ஜு அது வந்து வீட்டில் நம்ம சமைக்கும்போது அது போட்டாலே போதும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பெடிகிரி இந்த மாதிரி ஃபாரின் ப்ரீடு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு உணவும் இதுக்கு தர வேண்டியதில்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது முடி எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது, முடி கொட்டாது. அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஃபாரின் ப்ரீடில் பார்த்திங்கன்னா முடி நிறையா இருக்கிறதெல்லாம் கொட்டி ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வருது. ஆனால் இந்த நாய்களை அந்த மாதிரி ஒரு இது பிரச்சனை கிடையாது. வீட்டுக்கு வெளியே தான் மேக்ஸிமம் இருக்கும். இது நம்ம வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொன்னாலே அது வர மறுக்கும். ஏன்னா அது சின்னதுலேருந்தே அதோடய ஹேபிட்டு அப்படி தான் இருக்குது. ஏன்னா இதை வந்து மேக்ஸிமம் எல்லோரும் வளர்த்தணும் அப்படிங்கிறதான் எங்களோட மெயின் குறிக்கோள். கோயம்புத்தூரில் இது அதிகமாக யாருக்கிட்டையும் இல்லை. இப்போ இந்த ஒரு வருட காலமாக நாங்கள் எடுத்து இதை பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இதை வந்து பெரிய அளவில் கொண்டு போகணும், இந்த இனத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த ப்ரீடை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வந்து வெளிநாட்டு மோகத்தில் நிறைய பேர் ஃபாரின் ப்ரீடு தான் வளர்த்திட்டு இருக்காங்க. அதை வந்து தவிர்த்துட்டு இந்தியன் ப்ரீடு வளர்த்தணும். அது மெயினாக தமிழ்நாட்டில் இருக்கிற சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், கோம்பை இந்த மாதிரி நாய்களை வளர்த்தணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள். இந்த ஃபங்க்ஷனை அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. விழிப்புணர்வுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் இதை மென்மேலும் கொண்டு போகணும். தமிழ்நாட்டில் இந்த இனம் அழியக்கூடாது, இதோட இந்த தலைமுறையோடு தெரியாமல் போயிடக்கூடாது அப்படி நிறைய பேர்த்துக்கு நிறையா இதை பற்றி தெரியாமல் போயிடுச்சு. நிறையா ப்ரீடு பற்றி இது என்னன்னே தெரியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து தெரிஞ்சது ராஜபாளையம், இது ராஜபாளையமா ராஜபாளையமான்னு கேட்குறாங்க. அதை தாண்டி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நல்லபடியாக இதை வந்து மீட்டெடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத எங்களோட எண்ணம். இதை வந்து எல்லோரும் பண்ணுங்கள். ஃபாரின் ப்ரீடை தவிர்த்துட்டு இந்தியன் ப்ரீடு வளர்த்துங்க. அதுதான் நாங்கள் சொல்கிற ஒரே கருத்து. அதாவது கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூர், மேக்ஸிமம் ஒண்டிப்புதூரில் நிறைய பேர் எங்கள் நண்பர்கள் மூலியமாக நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் இந்த ப்ரீடு. வேணுங்கிறவங்க ஒண்டிப்புதூரில் வந்து காண்டாக்ட் பண்ணி நம்பர் 7200186841, 7010664614. யாருக்கு இந்த ப்ரீடு வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வேணுங்கும்போது கண்டிப்பாக இந்த நாய் குறைந்த விலையில் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து பெரிய அளவில் வளர்த்தி இந்த இனத்தை அழியாமல் பாதுகாக்கோசரம் தான் இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வளர்த்துங்க. இந்த மென்மேலும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நம்ம ப்ரீடு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோடு வளர்த்துங்க. அதான் நாங்கள் சொல்லுக்கிற கருத்து.
பாறையா?
சந்தன பிள்ளைக்கு தானே சேரும். ஆமாம், ஒயிட்டில் பார்த்து சந்தன கலர் மாதிரி வந்தால் இது சந்தன பிள்ளைங்க. இது வந்து ப்ரௌன் கலர் இந்த மாதிரி வந்தால் சிப்பிப்பாறை. சரிங்களா? கருப்பாக இருக்கிறலாம் கன்னின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்தால் பால் கன்னின்னு சொல்லுவாங்க. ரெட் கலர் மாதிரி வந்ததுன்னா சந்தன இது கட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
ஒன்று நீங்கள் கட் பண்ணிடுவீங்க. செங்கன்னி இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்ததுன்னா பால் கன்னி இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுலேயே வந்து கரம்பை நிறைய கலர். அது சந்தன பிள்ளை, அது கன்னி, செங்கன்னி. அது
பால்கனி.
செங்கன்னி, செங்கன்னி கொஞ்சம் சிவப்பு கலந்துருக்கும். இன்னும் பால்னா என்ன பியூர் வெள்ளையாக இருக்கும். பியூர் வெள்ளை வந்ததுன்னா பால் கன்னி இது. சரிங்களா? அது வந்து இது வந்து கன்னிக்கு சேரும். இது இன்னும் கொஞ்சம் ஒயிட் வந்ததுன்னா இது வந்து பால் கன்னி, இது பால் கன்னிக்கு சேரும். மயிலப்புள்ளைங்க அது வந்தால் இது மயிலப்புள்ளை. இது கொஞ்சம் இதுலேயே சந்தன கலர் வந்தால் சந்தன புள்ளைன்னு சொல்லுவாங்க.